வணக்கம். மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஒரு முக்கியமான குட் நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சம்பள உயர்வு சீக்கிரமாகவே வரப்போகுது அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஸோ இது குறித்த முழு தகவலை நான் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட் லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. அப்போ நான் சொல்ல வர தகவல் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கும் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். கண்டிப்பாக நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம மத்திய அரசு ஊழியர்களுக்கு 8வது ஊதிய குழு அமலாகும் முன்பே சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதாவது பட்ஜெட் 2026 வரவிருக்கும் புதிய வருமான வரி சட்டம் 2025 பார்த்தீங்கன்னா வரி முறையை எளிதாக்குகிறது. இது வரி முறையை எளிதாக்குறதுனால என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் ஒரு முக்கிய கட்டத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது 7வது ஊதிய குழுவின் பரிந்துரைகள் முடிவடையும் நிலையில இந்த 8வது ஊதிய குழு இன்னும் அமல்படுத்தப்படாமல் இருக்கு. ஸோ இந்த 8வது ஊதிய குழுவானது அமலாகிறதுக்கு முன்னாலேயே பார்த்தீங்கன்னா மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளம் வந்து உயரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கான அகவிலைப்படி அறிவிப்பு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ பட்ஜெட் 2026 முக்கிய அறிவிப்புகள் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுது. ஸோ இது முழுக்க முழுக்க நம் மத்திய கவர்மெண்ட்லேருந்து வரக்கூடிய ஒரு அப்டேட்டாகவே பார்க்கப்படுது. நம்ம மத்திய பட்ஜெட் 2026 விரைவில் வர இருக்கு. ஸோ பல ஆண்டு பழமையான வருமான வரி சட்டம் 1961 மாற இருக்கிறதுனால வரி செலுத்துவோர் மத்தியில் ஆர்வம் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பழைய வருமான வரி சட்டம் ரத்து செய்யப்படும் நேரத்தில் பட்ஜெட் 2026 வந்து இப்போ நமக்கு நடைமுறைக்கு வர இருக்கு. ஸோ வருமான வரி விலக்கு குறித்த பெரிய அறிவிப்புகள் புதிய வருமான வரி சட்டம் 2025 மூலமாகவே செயல்படுத்தப்படும். அதாவது அது மூலமாக, அதாவது புதிய வருமான வரி சட்டம் 2025 மூலமாகவே என்ன பண்ண போறாங்கன்னா செய்ய போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ புதிய வருமான வரி சட்டம் 2025 வரி சலுகைகள் தனித்தனி பிரிவுகளாக இல்லாமல் புதிய அட்டவணை அமைப்பின் கீழே வந்து கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது வரி முறையை எளிதாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பழைய சட்டத்தில் பார்த்தீங்கன்னா பிரிவு 10, 16, 17 இருந்த சம்பள விலக்குகள் புதிய சட்டத்தில் பிரிவு 19 கீழ் ஒரே கட்டமாக ஒரே அட்டவணையாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது வரி கணக்கீட்டை எளிதாக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த புதிய வருமான வரி சட்டம் 2025 ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகுது அப்படிங்கிறது மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாகவே பார்க்கப்படுது. சம்பளதாரர்களுக்கு ஒரு முக்கிய கேள்வியாக இருப்பது என்னன்னா, HRA, LTA மற்றும் பிற படிகள் தொடருமா அப்படிங்கிறது தான். ஸோ பழைய சட்டத்தில் இவை பிரிவு வந்து 10(13A, 10(5) மற்றும் 10(14) கீழ் வந்து இதெல்லாம் வந்து இருந்துச்சு. ஸோ புதிய சட்டத்தில் இந்த சலுகைகள் ஒரே கட்டமைப்பின் கீழ் கொண்டு வரப்படுகின்றன. ஸோ அதனால பட்ஜெட் 2026 HRA மற்றும் LTA மற்றும் பிற படிகள் வந்து தொடர்பான சில விலக்குகள் வந்து அளிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது அப்படிங்கிற தகவலையும் நமக்கு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இது மூலியமா பார்த்தீங்கன்னா இந்த புதிய வருமான வரி சட்டம் 2025 மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறது எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நமக்கு வந்து தெரியப்படுத்துது. ஸோ இது குறித்து அப்பப்போ அப்டேட் வரும்பொழுது நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் டச் பண்ணி விட்டுக்கோங்க. நன்றி.